எப்போதும் ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு அதை முழுமையாகவும் நேர்த்தியாகவும் மிகவும் அழகான முறையில் செய்து முடிப்பது நல்லது. ஒரே நேரத்தில் நூறு விஷயங்களை செய்து எதையுமே முழுமையாக முடிக்காமல் விடுவதை விட அது மேலானது. ஒருமுறை என் குருநாதர் ஒன்றை என்னிடம் மிக உன்னதமான ஒரு அறிவார்ந்த விஷயத்தை மிக எளிமையான முறையில் என்னிடம் பகிர்ந்து கொண்டார். அப்போது மிகவும் குளிராகவும் வறண்ட வானிலையும் நிலவியது. ஈரப்பதம் வெறும் இருபது முதல் இருபத்தி ஐந்து சதவீதம் தான் இருந்தது. அப்போது அவர் என்னை நோக்கி, கமலேஷ், இங்கே வா என்று அழைத்தார். நான் அவர் காலடியில் அமர்ந்தேன். அவருடைய கையில் தன் நகத்தால் இப்படி கீறி காண்பித்தார். வெள்ளையாக ஒரு கோடு ஏற்பட்டது. அவர் சொன்னார், தண்ணீர் இப்போது இந்த கால்வாய் வழியாக பாய்கிறது. நான் ஆம் மாஸ்டர் என்றேன். அப்போது அவர் மீண்டும் தன் கையை தன் நகத்தால் கீறி காண்பித்தார். இன்னொரு கால்வாயை ஏற்படுத்தினார். உனக்கு புரிகிறதா என கேட்டார். நான் புரியவில்லை பாபூஜி என்றேன். அவர் அப்போது இன்னொரு கால்வாயை உருவாக்கி, பார், இரண்டாவது கால்வாய் உருவான போது ஐம்பது சதவிகித சக்தி குறைந்து போனது. மூன்றாவது கால்வாய் உருவான போது இப்போது சக்தி மிகவும் குறைந்து போய்விட்டது. நான் ஆம் மாஸ்டர், இப்போது எனக்கு புரிகிறது என்றேன். அப்போது எனக்கு பத்தொன்பது வயது. இந்த சிறிய அறிவு எனக்கு பெரிதும் உதவியது. எப்போதெல்லாம் நீங்கள் ஒரு செயலை செய்கிறீர்களோ மனதில் ஒரே ஒரு ஓட்டத்தை உருவாக்கிக் கொள்ளுங்கள். ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு செயலை மட்டும் நன்றாகச் செய்ய வேண்டும். மனதை பல திசைகளில் ஓடவிட்டு அதை நீர்த்து போகச் செய்யாதீர்கள். அப்படி செய்வது எந்த செயலுக்கும் நியாயமாகாது. ஒரே ஒரு செயலை எடுத்துக்கொண்டு முழுமையாகவும் நேர்த்தியாகவும் மிகவும் அழகான முறையில் செய்து முடிப்பது நூறு விஷயங்களை செய்து எதையுமே முழுமையாக செய்து முடிக்காமல் விடுவதை விட மேலானது. நீங்கள் எதற்கும் நியாயமாக இல்லை. நீங்கள் உணவு உட்கொள்ளும் போது அதை அனுபவித்து உண்ணுங்கள். நீங்கள் தண்ணீர் அருந்தும் போது அதில் முழு கவனம் செலுத்துங்கள். பிறர் பேசுவதை நீங்கள் கேட்கும்போது அவர்கள் பேசுவதை முழு கவனத்துடன் கேளுங்கள். அவர்கள் பேசும்போது நீங்கள் குறுக்கிட்டு எனக்கு இன்னும் நன்றாகத் தெரியும் என்று வாதிடாதீர்கள். வழக்கமாக நாம் ஒருவருக்கொருவர் கலந்துரையாடும் போது கேட்பவர் தன் தரப்பு வாதங்களை வைக்கத் துடிக்கிறார். அவர் சரியாக கேட்பது கூட இல்லை, தான் பதிலுக்கு சொல்ல வேண்டியதை தன் மனதிற்குள் உருவாக்கி கொண்டிருக்கிறார். அப்படி அல்லாமல் நாம் மற்றவர் சொல்வதை உற்று கவனிக்க வேண்டும். அதனை உள்ளீர்த்து கொண்டு என்ன சொல்ல வருகிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டு பதில் வினையாற்றும் முன்பு சிந்தியுங்கள். சற்று இடைவெளி விடுங்கள். ஏனெனில் நீங்கள் அமைதியுடன் இடைவெளி விடும்போது அது அடுத்த கட்டமாக நிதானத்தை உருவாக்குகிறது. இந்த விதமான நிதானம் ஏறக்குறைய தியான நிலைக்கு நம்மை கொண்டு வருவதை நாம் பார்க்கலாம். ஆனால் ஏற்கனவே நீங்கள் உருவாக்கியிராத ஒரு தியான நிலையை இப்போது நீங்கள் உருவாக்க முடியாது. அதனால தான் ஒவ்வொரு நாள் காலையிலும் நாம் தியானம் செய்கிறோம். அதன் மூலம் நம் கவனத்தையும் உணர்வுறு நிலையையும் உறுதிப்படுத்திக் கொள்கிறோம். அதை சித்தா என்று ஸ்ரீ கிருஷ்ணர் கீதையில் குறிப்பிடுகிறார். பதஞ்சலியும் இந்த சித்த விருத்தி நிரோத நிலையை yoga என்று கூறுகிறார். நம் சித்தத்தை எவ்வாறு ஒழுங்குபடுத்துவது? நம் சித்தத்தை, நம் மனதை, உணர்வுறு நிலையை ஒழுங்குபடுத்துவதற்கு ஒரே வழி தியானம் மட்டுமே, வேறு வழியே இல்லை.